அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்பகமற்ற நூறு ஹதீதுகள் என்ற தொடரிலே இன்றைய தினம் இரண்டாவது ஹதீஸாக ஒரு முக்கியமான ஹதீஸையும் அதோடு தொடர்பான இன்னும் சில விளக்கங்களையும் பார்க்கலாம். அந்த ஹதீஸ் என்னவென்றால், அபூ ரசீன் என்கக்கூடிய சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, வானங் இந்த படைப்பினங்களை அல்லாஹ் படைப்பதற்கு முந்தி எங்கே இருந்தான் என்று கேட்கின்றார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், கானஃபி அமா, அமாவில் இருந்தான். அதென்ன அமா என்றால் அதற்கு கீழேயும் எதுவும் இல்லை, காத்தில்லை, அதற்கு மேலேயும் காத்தில்லை, அதற்கு பின் தண்ணீரின் மீது அரிசை படைத்தான். இந்த செய்தி பல கிரந்தங்களில் வருகிறது. முஸ்னத் அஹமத் இன்னும் பல கிரந்தங்களில் வருகிறது. இது அமாவுடைய நிலையில் அல்லாஹ் இருந்தான் என்று சொல்வது, அமா என்ற நிலையிலே. இந்த செய்தி நபிகளாரை தொட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதாரமான அறிவிப்பாளரின் ஊடாக வந்திருக்கிறதா என்றால், இந்த அமா என்பதன் ஹதீஸ் இமாம்களால் இவர் யாரோ என்று தெரியாத ஒரு அறிவிப்பாளர் வாயிலாகத்தான் இந்த செய்தி பரவி இருக்கிறது. இந்த செய்தியை இந்த அபூ ரசீன் என்பவரிடமிருந்து சொல்லக்கூடியவர் வக்கீ இப்னு உதுஸ், இவர் வாயிலாகத்தான் இந்த செய்தி வருகிறது. அமாவுடைய நிலையில் இருந்தான். அமா என்றால் அதற்கு மேலும் ஒன்றுமில்லை, காத்துமில்லை, கீழேயும் இல்லை, ஒன்றுமில்லாத அந்த நிலைக்கு சொல்வது என்று ஹதீஸில் வருகிறது. அல்லாஹ் எப்படி இருந்தான் அல்லது எங்கே இருந்தான் என்பதற்கு வேறு ஆதாரமான ஹதீஸ் புகாரியில் வருகிறது. அல்லாஹ் எல்லாவற்றையும் படைப்பதற்கு முந்தி அதனுடைய நிலை என்ன என்று. இது அமா என்ற வார்த்தை பிரயோகம் சொல்லப்படுற செய்தி. இதில் வரக்கூடிய இந்த வக்கீ பின் உதுஸ் இவரை பற்றி தரவுகளை எடுத்து பார்த்தால் இவரிடம் ஒரே ஒரு மாணவன் தான் கேட்டிருக்கார். மொத்த ஹதீஸ் கிரந்தங்களில் ஒரே ஒரு ஆசிரியர் தான் கேட்டிருக்கார். அந்த ஒரு ஆசிரியர் மீது தான் பல செய்திகளை சொன்னார். இமாம் புகாரி இவர் உறுதியானவர் என்று கூறவும் இல்லை, அவரை பற்றி சொல்லிவிட்டு போகிறார். இமாம் அபு ஹாத்தம் இவர் உறுதியானவர் என்று சொல்லவும் இல்லை. அதனால் இமாம் தஹபி ரஹமஹுல்லா ஹதீஸ்களை முன்வந்த இமாம்களுடைய கூற்றுகளை வைத்து ஆய்வு செய்து கூறக்கூடிய இமாம் என்ன சொல்கிறார் என்றால், இவரை பற்றி லா யுஅரஃப், இவர் யார் என்று அறியப்படாத ஒரு நபர் என்று சொல்கிறார். அதே மாதிரி இமாம் இப்னு கத்தான் அல் ஃபாசி அவர் என்ன கூறுகின்றார், இவருடைய நிலை என்னவென்று அறியப்படவில்லை, இவர் நல்லவரா பொல்லாதவரா எந்த ஒரு செய்தியும் இல்லை. அதே மாதிரி இமாம் இப்னு குதைபா ரஹ்மஹுல்லா ஆரம்பகால இமாம்கள் அவரும் இவர் அறியப்படாத ஒரு நபர் என்று சொல்கிறார். கடைசியாக வந்த இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர் இவரை பற்றி சொல்ற போது இவருக்கு சப்போர்ட்டாக இன்னொருவர் வந்தால் தான் இவரை ஏற்றுக்கொள்ளலாம் என்பதற்குரிய ஒரு வார்த்தையை போடுகிறார். அப்படி இல்லை என்றால் அவர் பலகீனமானவர் என்பது அதனுடைய கருத்து. அந்த அடிப்படையில் இவரை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய எந்த ஒரு இமாம்களும் இவரை நம்பகமானவர் என்று சொல்லவில்லை. ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், இமாம் இப்னு ஹிப்பான் என்னுடைய முதல் உரையில், தலைமை உரையில் சில விடயங்களை சொன்னேன். இமாம் இப்னு ஹிப்பான் என்கக்கூடிய இமாம் யாரை பற்றியெல்லாம் தரவிருக்காதோ அவர்களை எல்லாம் நல்லவர் என்று சொல்லிடுவார். அவர் மட்டும் நல்லவர் என்று சொன்னார். அவர் ஆரம்பகால இமாம். அவருடைய கூற்றை பிற்காலத்தில் வந்த ஹதீஸ் கலை மேதாவி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானியோ இமாம் தஹபியோ யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் இவர் ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியற்றவர் என்ற நிலையை சொல்லிவிட்டார்கள். எனவே இந்த அமா என்றால் என்ன என்ற அந்த சொல்லுக்கு கருத்து கொடுப்பதில் கூட அறிஞர்கள் சர்ச்சைப்படுகிறார்கள். இதுக்கு என்ன கருத்து கொடுக்கிறது அரபு பாஷையிலே என்று அதிலேயும் சில விளக்கங்கள் வித்தியாசப்பட்டு வருகிறது. சில அரபு பாஷைக்குரிய அகராதி எழுதின அறிஞர்கள் என்ன சொன்னார் என்றால், மேகம் என்ற ஒரு கருத்தை கொடுக்கிறார்கள். மேகத்தில் இருந்தான் அல்லாஹ் இதெல்லாம் படைப்பதற்கு முந்தி எங்கே இருந்தான் என்று கேட்டால் மேகம் என்ற அந்த பிரயோகத்துக்குரிய சொல் தான் இது. அப்ப மேகத்தில் இருந்தான் என்றால் மேகம் என்கிறது என்ன? ஒரு படைப்பா இல்லையா? ஒரு படைப்பு என்று வரும். அப்ப படைப்பதற்கு முந்தி எங்கே இருந்தான் என்றால் மேகத்தில் இருந்தான் என்றால் அப்ப இன்னொன்று இருக்கின்ற கருத்தாயிரும், அது பிழைச்சிரும். அதை சில அறிஞர்கள் கொடுத்தார்கள். இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் அதனுடைய கருத்து அமா என்றால் எதுவுமே இல்லாதது, அல்லாஹ்வுடன் ஒன்றும் இல்லாத நிலையில் இருந்தான் என்று அந்த கருத்தை சில அறிஞர்கள் கொடுக்கிறார்கள். எனவே இவ்வாறு அந்த சொல்லுக்கு கருத்து கொடுப்பதில் கூட கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஒரு பலகீனமான ஹதீதை வைத்து சர்ச்சைப்பட தேவையில்லை. அதே நேரம் புகாரி கிரந்தத்திலே தெளிவாக வருகிறது. என்ன வருகிறது? இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, அந்த புகாரி கிரந்தத்தில் வரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இம்ரான் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் போனேன், அந்த நேரம் போய் என்னுடைய ஒட்டகத்தை கட்டினேன். அப்ப பனு தமீம் கிளையை சேர்ந்த கொஞ்சம் பேர் வாராங்க. வரும்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நல்ல செய்தி இருக்கிறது, அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். அப்ப அவர்கள் சொன்னார்கள், ஏற்கனவே நீங்க எங்களுக்கு நன்மாராயணம் சொல்லிட்டேயல், எங்களுக்கு ரெண்டு விடுத்தம் தாருங்கள் என்றார்கள். அப்படி என்றால் உங்கள்கிட்ட நாங்கள் உலக சில பொருள், உலகத்து ஆதாயங்கள் சில எதிர்பார்த்து வந்திருக்கோம், எங்களுக்கு ரெண்டு மடங்கு தாங்கோ, ஒரு தரமும் தந்து ரெண்டு தரமும் தாங்கன்னு மாதிரி சொன்னார்கள். அப்ப நபிகளார் சொன்ன நல்ல செய்தி என்ன? ஈமானோடு சம்பந்தப்பட்ட செய்தி. அவர்கள் அதுக்கு பதிலாக உலகத்தை எதிர்பார்த்தார்கள். அதுக்கு பின்னாக யமன் வாசிகள் வந்தார்கள். அதே செய்தியை அவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பனு தமீம் ஏற்க மறுத்த அந்த நல்ல நற்செய்தியை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள்.
அப்போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் உங்களிடம் சில விடயத்தை, இந்த விடயத்தை பற்றி, அது ரசூலுல்லாஹ் கூறுகிற இந்த மார்க்கத்தை பற்றி கேட்க வந்துள்ளோம் என்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கானல்லாஹு வலம் யகுன் ஷைஉன் கைருஹு, அல்லாஹ் இருந்தான், அவனோடு அவன் அல்லாத எதுவும் இருக்கவில்லை. அல்லாஹ் அவனோடு எதுவும் இருக்கவில்லை. எதுவும் என்றால் என்ன? அல்லாஹ்வை தவிர நாம் எதற்கெல்லாம் பெயர் சொல்வோமோ அது இடமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், எதுவும் இருக்கவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வகான அர்ஷுஹு அலல் மா, அல்லாஹ்வினுடைய அர்ஷ் தண்ணீரின் மீது இருந்தது. வகதப பிஸிக்ரி குல்ல ஷைஇன் வஹலக ஸமாவாதி வல் அர்த், அவனுடைய ஏட்டிலே எல்லாவற்றையும் எழுதினான், வானங்கள் பூமியை படைத்தான் என்று இந்த ஹதீஸிலே வருகிறது. அப்ப இந்த ஹதீஸில இந்த வஸ்துகள் அல்லாஹ்வை தவிர நாம் எதன் என்னென்ன பெயர் சொல்வோமோ அது எல்லாம் வருவதற்கு முந்தி, இந்த பொருள் எல்லாம் இருப்பதற்கு முந்தி அல்லாஹ் மட்டும் இருந்தால் எதுவும் இருக்கவில்லை. அப்ப அரிசங்கிறது, தண்ணீரங்கிறது இதெல்லாம் பிறகு உருவானது. இங்க எப்படி வருகிறது? வகான அர்ஷுஹு அலல் மா, தண்ணீர் ஒரு பொருள், அரிசி என்பது ஒரு பொருள், அதாவது படைப்பினம். அப்ப இவைகள் எல்லாம் பின்னர் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்ப ஒரு கேள்வி வரும். இந்த ஹதீஸின் விரிவுரையிலே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லாஹ் புகாரியினுடைய விரிவுரையிலே ஃபத்துல் பாரி என்ற ஒரு விரிவுரை கிதாப் இருக்கென்று பல தரம் சொல்லியிருப்பேன். இதிலே வருகிறது அரிஷ், தண்ணீர், இவைகளையா அல்லாஹ் முதல் படைச்சான்? அல்லது ஒரு பிரபலமான ஒரு ஹதீஸ் இருக்கிறது, அவ்வலுமா ஹலக்கல்லாஹு அல் கலம், அல்லாஹ் முதலாவது படைத்தான் கலம், எழுதுகோலை என்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. முதலாவது எதை படைச்சானா? எழுதுகோலை. அதை படைத்து விட்டு சொன்னான் எழுது என்று. எனவே அது அதற்கு பின் நடப்பதை எல்லாம் எழுதியது. இது ஒரு ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸிலே அதுவும் ஒரு ஆதாரமான ஹதீஸ் தான். அல்லாஹ் முதல் படைத்தது எழுதுகோலை என்று வருகிறது. இங்க வந்து ஒன்றுமில்லாத நிலையில் அல்லாஹ் இருந்தான், அரிஷ் தண்ணீரின் மீது இருந்தது என்று வருகிறது. அவர்தான் இமாம்கள் சர்ச்சைப்படுகிறார்கள், அரிஷ் முந்தியா எழுதுகோல் முந்தியதா என்று சர்ச்சைப்படுகிறார்கள். இதே நேரம் முஸ்லிம் கிரந்தத்தில் ஒரு ஹதீஸ் வருகிறது, அதுவும் சஹீஹான ஹதீஸ். அது எப்படி வருகிறது என்றால், வானங்களை பூமியை படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முந்தி படைப்பினங்களை படைப்பதற்காக அல்லாஹ் அந்த ஒவ்வொரு படைப்பினுடைய நிர்ணயங்களை அல்லாஹ் எழுதிவிட்டான், தீர்மானித்து விட்டான். வானங்கள் பூமிகளை பூமியை படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் படைப்பினங்களினுடைய அந்த நிர்ணயங்களை அல்லாஹ் நிர்ணயித்து விட்டான். அரிசின் அரிசி தண்ணீரின் மேல் இருந்தது. அப்ப இந்த படைப்பினங்கள் எல்லாம் படைப்பதற்கு முந்தி அரிஷ் தண்ணீரின் மீது இருந்ததென்றால் அதுவும் ஒரு படைப்பு தானே. அப்ப இந்த ஹதீதும் சஹியான ஹதீஸ் என்றால் எப்படி புரிந்து கொள்வது? இந்த மூணு ஹதீதையும் வைத்து என்ன கூறுகிறார்கள் என்றால், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலான் ரஹ்மத்துல்லாஹ் பெரும்பான்மையான இமாம்கள், அல்லாஹ் முதலாவதாக அவன் இந்த வானம் பூமி இவைகளிலே இருக்கின்ற எல்லா வகையான படைப்பினங்களையும் படைப்பதற்கு திட்டமிடுவதற்கு முந்தி உருவானதுதான் எது? தண்ணீர் முதலாவது. அதற்கு மேல் அரிசை படைத்தான். அப்ப முதல் இருந்தது தண்ணீர், முதல் படைப்பு, அதன் மேல் அரிசி. பின்னர் அல்லாஹ் இந்த படைப்பினங்களை உருவாக்குவதற்காக கியாம நாள் வரை நடக்கக்கூடிய விடயங்களை அவன் திட்டமிட்டவன். அதாவது எழுதுகோலை படைத்து எழுதுகோலுக்கு எழுதச் சொன்னான். அந்த அடிப்படையில் முந்தியதுதான் எழுதுகோல். அது எழுதியது, அனைத்தையும் எழுதிவிட்டது. அதற்கு பின் அல்லாஹ் வானங்களை படைத்தான், பூமியை படைத்தான். இதற்கிடையில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் இடையில் உள்ள காலம் தெரியாது. ஆனா ஐம்பதாயிரம் வருஷம் என்று சொல்றோமே, அந்த ஐம்பதாயிரம் நாம சொல்ற ஐம்பதாயிரம் வருஷமா? அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் என்பது குர்ஆனிலே வருகிறது ஆயிரம் வருஷம். அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் என்பது ஆயிரம் வருஷம். அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த வானங்கள் அந்த அடிப்படையில் ஐம்பதாயிரம் வருஷம் என்று எண்ணினால் ஒரு நாள் ஆயிரம் வருஷம் தர ஐம்பதாயிரம் என்று வந்தால் அது எத்தனையோ மில்லியன் மில்லியன் கணக்கில் போய்க்கிருக்கு. இல்ல பூமியினுடைய கணக்குப்படி ஐம்பதாயிரம் வருஷம் என்றால் அது ஒரு சின்ன காலமா இருக்கு. எப்படியோ இந்த ஹதீதில் நாம தலைப்புக்கு எடுத்த ஹதீதில் வரக்கூடிய அந்த அமா என்ற அந்த வார்த்தை, அந்த செய்தி பலகீனமான அறிவிப்பாளர் வாயிலாக, அதாவது நம்பகமற்றவர்கள் வாயிலாக வந்த செய்தி. அதுதான் எனக்கு நம் இந்த டாபிக் தலைப்பு, அமாவுடைய நிலையில் இருந்தார். ஏனென்றால் ஆன்மீகவாதிகள் என்கிற சாராரும் இன்னும் சில கொள்கை நம்பிக்கை சார்ந்த அறிஞர்களும் இந்த அமாவுடைய நிலை என்ற ஹதீஸை பிரயோகிக்கிறார்கள், நிறைய பேர் பிரயோகிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அதனுடைய அறிவிப்பாளரிடத்தை ஆய்வு செய்த போது அந்த செய்தி பலகீனமானது. மற்றும் படிக்கு அல்லாஹ் தனிமையில் இருந்தான், ஒன்றும் இல்லாத நிலையில். அதை நாம கற்பனை பண்ண இயலாது. ஏன் கற்பனை பண்ண இயலாது? நமது கற்பனைக்குள் ஒன்று வந்தால் அது படைப்பினமாகத்தான் இருக்கும். நம்முடைய கற்பனையில் ஒன்றை நாம் உள்வாங்கி எடுத்தால் கற்பனைக்குள் வருவது அல்லாஹ்வுடைய படைப்பினம். கற்பனைக்கு அப்பாற்பட்டவன் அவன் என்பதால் கற்பனைக்கு அப்பாற்பட்ட அவனை, அவன் இந்த நிலையை நாங்கள் சிந்திப்பது முடியாது. சிந்திக்க கூடாது என்பதற்கு அப்பால் சிந்திக்க முடியாது. மனிதனின் சிந்தனை அடைவது அல்லாஹ்வுடைய படைப்பினத்தின் சிலதைத்தான் அது அடையும். அல்லாஹ்வின் படைப்பினங்கள் அனைத்தையும் அடையவும் முடியாது. எனவே அந்த லிமிட் பண்ணப்பட்ட சிந்தனை உள்ள இந்த மனிதன் அல்லாஹ்வை சிந்திக்க கூடாது. இந்த ஹதீதை நான் இப்போ சுருக்கமாக சொல்லிவிட்டேன். இதே நேரம் நமக்கு தெரியும், முஸ்லிம் கிரந்தத்திலேயும் ஒரு ஹதீத் வருகிறது. துஆ உண்டு. தஹஜ்ஜுடைய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின ஒரு துஆ. அந்த துஆவிலே வருகிறது, அந்தல் அவ்வல் ஃபலைஸ கப்லக ஷை, நீயே முதலாமானவன், அவ்வல், உனக்கு முந்தி எதுவுமே இருக்கவில்லை, நீயே முதலாமானவன் அல்லது ஆரம்பமானவன், உனக்கு முந்தி எதுவுமே இருக்கவில்லை, அல்லாஹ்விற்கு முந்தி எதுவுமே இருக்கவில்லை என்று வருகிறது. எனவே எதுவும் இல்லை என்றால் அல்லாஹ் மட்டும் இருந்தான் என்பது. இதே நேரம் இன்னும் சில இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. அதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன் இதே இடத்தில். என்னது அது? பொய்யான ஹதீஸ். அவ்வலுமா ஹலக்கல்லாஹு நூற முஹம்மத், அல்லாஹ் முதலாவது படைத்தது நூறு முஹம்மத், முஹம்மது நபியினுடைய ஒளியைத்தான் என்று இந்த சுவித்துவவாதிகள் ஒரு செய்தியை சொல்வார்கள், ஞானவான்கள் என்று சொல்லி தரீக்காவாதிகள். அது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று அதனுடைய ஆதாரங்களோடு விரிவாக இந்த இடத்தில் பேசியிருக்கிறேன். தெரிய அப்படி ஒன்று கிடையாது. அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியை படைத்து அந்த ஒளியில் இருந்துதான் அரிசி, குருசு, லஹு, மஹ்பூல் எல்லாத்தையும் படைச்சான். அதாவது அல்லாஹ் தனியே இருந்தான், அவனுடைய தொழில் அவன் அல்லாஹ்வுடைய அந்த ஒளியிலிருந்து வெளியான ஒளிதானாம் எது? முஹம்மது நபி. அப்படி என்றால் மறைமுகமாக அவர்கள் என்ன சொல்ல வந்தார்கள் என்றால் அல்லாஹ் தான் முஹம்மது, முஹம்மதாக தோற்றம் பெற்றது யாரு? அல்லாஹ் தான் என்று கடைசியாக முடிச்சுட்டு அதுக்கு பின்னால ஒரு சமுதாயம் நாசமாக போய்க்கிருக்கிறது, நாம பார்த்துக்கிறோம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும். இன்னொரு செய்தியும் இருக்கிறது, பொய்யான செய்தி. என்னவென்றால் அவ்வலுமா ஹலக்கல்லாஹு அல் அக்ல், அல்லாஹ் முதலாவது படைத்தது எதனை? அக்லை, புத்தியை. சரியான என்றும் ஒரு பொய்யான ஹதீஸ் இருக்கிறது. அதெல்லாம் எந்த ஒரு ஒரு ஆதாரமான செய்தியிலையும் கிடையாது. ஆனால் மக்களுக்கு மத்தியிலே அந்த செய்திகள் பரவி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.